அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வரும் குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மேலும் அவர் ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்து கொண்டு கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார். இந்த விஷயங்கள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு நடைபெற இருக்கும் பலாபலன்களை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ராசி பலன் என்பது பொது பலனாகும். ஒருவரது சுய ஜாதக ரீதியில் நடைபெறும் தசாபுத்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்களில் மாற்றம் உண்டாகும் என்பதை மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த முன்னுரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி ஒவ்வொரு ராசினருக்குமான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டில் மறைகிறார். எட்டில் குரு நின்றால் வீண்பழி, அவமானம் போன்ற அசுப பலன்கள் வறுமை என வருத்தமடைய தேவையில்லை. காரணம், குரு பகவான் ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் நட்சத்திரமான ரோகிணியில் அதிக நாட்கள் சஞ்சரிப்பதால் கெடுபலன்கள் அதிகம் இருக்காது. மேலும் சுக்கிரனின் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஆறாம் இட அதிபதியான குரு பகவான் எட்டில் சென்று மறைவது ஒரு வகையில் நல்லதுதான். இனி ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பீர்கள். சுற்றியுள்ளவர்களின் சுய ரூபத்தை அறியும் வாய்ப்புண்டாகும். நட்பு வேறு பணம் வேறு என்பதை உணர்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்தி படிக்க வேண்டிய காலம் இது. கலைஞர்களுக்கு ஒருபுறம் விமர்சனம் வந்தாலும் மறுபுறம் திறமையால் சாதித்து காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலைப்பளு அதிகரித்தாலும் அதற்குரிய ஊதியமும் கிடைக்கப்பெறும். புது வேலைக்கு மாறும்போது யோசித்து செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் உள்ளவர்கள் விளம்பர யுக்திகளால் வாடிக்கையாளர்களை கவருவீர்கள். அரசுக்கு செலுத்த வேண்டியவற்றை முறையே செலுத்தினால் தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். குரு இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் திடீர் பணவரவும் சில சமயம் திடீர் செலவுகளும் உண்டாகும். குரு நான்காம் வீட்டை பார்ப்பதால் சோர்வு, அலைச்சல் விலகும். சிலருக்கு வீடு அல்லது அலுவலக மாற்றம் உண்டாகும். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீர்கள். பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பதால் காய்ச்சல், தலைவலி போன்ற உடல்நல பாதிப்புகள் வந்து போகும். மூத்த சகோதர வகையில் மன வருத்தம் உண்டாகும். இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்வதால் படித்துவிட்டு புதிதாக வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மிருகசீரிட நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்வதால் மனைவி வழியில் அலைச்சல் இருக்கும். இடம் வாங்கும் யோகம் உண்டாகும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சரியான திட்டமிடுதலும் யோசித்து முடிவெடுக்கும் தன்மையும் இருந்தால் இந்த Guru Peyarchi காலத்தை முன்னேற்றம் தரும் காலமாக மாற்றி அமைக்கலாம் என கூறிக்கொண்டு துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான Guru Peyarchi பலன்களை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.